கடகராசியில் இருக்க கு இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஐந்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. இப்போ அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு வந்து எல்லா ராசியும் பார்க்க மாட்டார். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், மூணு வீடு தான் பார்ப்பார். அப்போ கடகராசியிலிருந்து குரு ஐந்தாம் இடமா யாரு பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் முன்ன சொன்ன, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். அப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேட்டகரிக்கு நம்ம மாறணும், அப்டேட் ஆக போகணும் அப்படின்னா ரெண்டு விஷயம்தான் நமக்கு நல்லா இருக்கணும். ஒன்று திசா புத்தி நல்லா இருக்கணும், ரெண்டாவது நம்மளுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். அந்த கிரக நிலைகள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா? அப்போ உங்களோட திசா புத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீதம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த கார்த்திகை மாதம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு அதிபதி மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ மங்களக்காரகன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே இருக்கிறாரு பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு வீடு உண்டு, மேச ராசி, விருச்சக ராசி. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார், உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அப்போ இது போல் மீண்டும் அடுத்தது செவ்வாய் உங்கள் வீட்டுக்கு வரணும்னா இன்னும் நீங்கள் ஒன்றரை வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்போ இந்த பிராப்தம் உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குது, அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொடுத்துருக்குது, சரிங்களா? அப்போ இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால மேக்சிமம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைலாம் குறைகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது விருச்சக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது சதவீதம் சதவீதம் பேருக்கு பார்த்தீங்கன்னா மூணே மூணு பிரச்சனை தான். ஒன்று, எனக்கு எப்போ கடன் பிரச்சனைகள் தீரும். ரெண்டாவது பார்த்தா எப்போ எனக்கு வந்து பார்த்தா கஞ்சி குடித்தா கூட நான் சந்தோஷமாக இருப்பேன். மூணாவது பார்த்தா என்னோட தொழில் எப்போ அடுத்த கேட்டகரிக்கு போகும், தொழில் எனக்கு எப்போ ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இந்த மூணு கேள்வியுமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா அதுக்கு அதிபதிகள் இப்போ ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த கேள்விகள் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து தொழிலுக்கு அதிபதி தொழிலுக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவானும், அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா ராஜகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும், உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான இடத்துல தான் இப்போ உக்காந்துருக்கிறார். பொதுவாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதி உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால இந்த கார்த்திகை இருபத்தோரு தேதிக்குள்ளார உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனை மட்டுமே இல்லை, அதாவது நீங்கள் எடுத்து வச்ச ஒரு அடி தடைப்பட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மீண்டும் அதிலிருந்து நீங்கள் வந்து முன்னேறி போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதாவது ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்கிறோம் அப்படின்னா அந்த பாதை நம்ம போகிற பாதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த பாதையில் போகக்கூடாது அப்படின்னு காட்டுறதில்லை, புரியுதுங்களா? அடுத்த பாதை உங்களுக்கு காட்டும். அதே அடுத்த பாதையில் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த பாதை இன்னொன்று காட்டும். இன்றைக்கி ஒரு லொக்கேஷன் போட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி ஆயிரம் தடைகள் வந்தாலும் அடுத்தடுத்த வழி காட்டியாக தான் உங்களுக்கு இருக்கும். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நீங்கள் அந்த போய் சேரக்கூடிய அந்த இலக்கு உங்களுக்கு கரெக்டான முறையில் அந்த ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு அந்த பிராத்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த எடுத்து வச்ச அடி நீங்கள் போகக்கூடிய இலக்கு இதை ரெண்டுமே உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு இருபத்தி ஓராம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதி அடுத்தது ரெண்டாவது வீட்டுக்கு போகிறாரு. யார் வீட்டுக்கு? குரு வீட்டுக்கு போகிறாரு. அப்போ குரு வீடுன்னா தனுசு ராசிக்கு போகிறாரு. அப்போ தனுசு ராசிக்கு குரு பகவான் வீட்டுக்கு செவ்வாய் மங்களக்காரன் போய் உட்காரும் போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகளை உங்களுக்கு விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த புத்தர தடைகள் விலகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. திருமண தடைகள் விலகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. ஏன்னா குரு பகவான் வந்து தொழில், இப்போ நம்ம வந்து நம்ம தொழில் நல்லா இருக்கிறோம்னா குரு நமக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னா குரு தான் நமக்கு நல்லா இருக்கணும். குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்போ குரு பகவான் வீட்டுக்கு இன்னைக்கு இந்த செவ்வாய் பகவான் போய் உட்காரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று, இருபத்தோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தன் சொந்த ராசிக்கு அதிபதி சொந்த ராசியிலே இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலம். அடுத்தது வந்து பார்த்தா இருபத்தோராம் தேதி குருவுடைய வீட்டுக்கு போகிறது, அதை விட உங்களுக்கு ஒரு நல்ல பலம், சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது குரு பகவான் இப்போ பொதுவாக எங்கே இருக்கிறாருன்னா குரு வந்து இப்போ கடகராசியில் இருக்கிறார். கடகராசியில் இருக்க கு இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஐந்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. இப்போ அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு வந்து எல்லா ராசியும் பார்க்க மாட்டார். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், மூணு வீடு தான் பார்ப்பார். அப்போ கடகராசியிலிருந்து குரு ஐந்தாம் இடமா யாரு பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் முன்ன சொன்ன குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். அப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேட்டகரிக்கு நம்ம மாறணும், அப்டேட் ஆகி போகணும் அப்படின்னா ரெண்டு விஷயம்தான் நமக்கு நல்லா இருக்கணும். ஒன்று திசா புத்தி நல்லா இருக்கணும், ரெண்டாவது நம்மளுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். அந்த கிரக நிலைகள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா?
அப்போ உங்களோட திசா புத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீதம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் நான் மூணு விஷயம் நான் சொன்னது என்னென்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசியில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலம். அடுத்து குரு வீட்டுக்கு போகிறது நல்ல பலம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி குரு பகவான் இப்போ கட்டன்றதை பார்த்தா கடக ராசியிலிருந்து உங்கள் ராசி ஐந்தாம் இடமா பார்க்கறதுனால புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். குழந்தை செல்வம் பெருகும். ரெண்டாவது கடன் பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட குடும்பத்தில் என்ன தேவை என்ன தேவை இல்லை, அந்த தேவையற்ற விஷயங்கள் நமக்கு காந்த மாதிரி அப்படியே இழுத்து கொடுப்பார். தேவையில்லாத விஷயங்கள் நாம் ஒதுக்கிக்கணும். சரிங்களா? ஒருத்தர் வழி காட்ட தான் முடியும், கூட்டிகிட்டு போய் விட முடியாது. அப்போ ஒரு வழி காட்டுறாங்க அப்படின்னா அந்த பாதையில் போங்க. அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது நம்ம திசா புத்தி நல்லா இருக்கா அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இருபதாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி அவர் பின்னாடி ரிவர்ஸில் போயிடுவார். ஏன்னா இப்போ குரு அதிசாரம் வாங்கி தான் இப்போ கடகராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ மீண்டும் அதாவது வந்து மிதுன ராசிக்கு குரு போயிட்டாருன்னா அப்போ உங்கள் ராசி மீண்டும் ஆறாம் இடமா பார்ப்பார். ஆறாம் இடமா பார்ப்பார் அப்படின்னா ரோகஸ்தானமாக பார்ப்பார். வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், கடன், கஷ்டம், நஷ்டம், இந்த மாதிரி இடத்துக்கு போயிடுவார். அப்போ நமக்கு தேவையில்லாத செலவுகள் மீண்டும் ஓரளவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அப்போ இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் உட்காந்துருக்கிறது ஒரு ஃபேவரான விஷயம், குரு பகவான் உட்காந்துருக்கிறது அதை விட ஒரு ஃபேவரான விஷயம். அப்போ இதை தாண்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். இப்போ சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா இந்த இப்போ மட்டும் கிடையாது, வக்கரம் பன்னெண்டாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். பன்னெண்டாம் தேதிக்கு மேலேயும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா இப்போ இந்த பன்னெண்டாம் தேதிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் உங்களுக்கு நல்லதை பண்ணுறாருன்னா அடுத்தது இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சனி பகவானும் உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவார். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு வந்து வக்கர நிவர்த்தி ஆகும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் போகிற அந்த பெண்களுக்கு சுக்கிரன் ஜென்மத்தில் வரும்போது அவங்களுக்கு உடல் உபாதைகள் சரியாகும். தொழில் அடுத்த கேட்டகரிக்கு போகிற அளவுக்கு நல்ல வளர்ச்சி கொடுப்பாரு. தெம்பு திறமை டேலண்ட் கொடுத்துருவாரு. அதே மாதிரி நீங்கள் ஊருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது உங்களோட மனைவியோ அல்லது தாயோ கண்டிப்பாக பலமாக இருப்பாங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு இன்னைக்கு விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களுடைய கல்யாணம் ஆகியிருந்தால் பெண்களுடைய பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு அதே விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் டேலண்டாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது இன்னைக்கு திருமணம் ஆகுமா அப்படி நினைக்கிறவங்களுக்கு திருமண யோகம். அதே மாதிரி பார்த்தா புத்திர செல்வம் பெருகுமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு புத்திர பாக்கியம். ஏன்னா இதில் குரு உங்களோட பார்வையாக இருக்கக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது வந்து புதன் பகவான் இப்போ உங்கள் ராசியில தான் இருக்கிறார். ஏழாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில தான் இருக்கிறார். ஏன்னா உங்கள் ராசியில இருந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால அவர் வேலை செய்யலை. அப்போ அடுத்தது ஏழாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா ரிபேஸில் போகிறார்.
அப்போன்றது கரெக்டாக ரிபேஸில் போகிறாருன்னா எங்கே போகிறாருன்னு கேட்டால் துலா ராசிக்கு போகிறாரு. அப்போ துலா ராசிக்கு போகக்கூடிய இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இன்னைக்கு சுக்கிர இன்னைக்கு வந்து புதன் பகவான் அடுத்தது ஏழாம் தேதிக்கு மேலே வந்து அவர் பன்னெண்டாவது வீட்டுக்கு போய் துலா ராசியில் உட்கார்றாரு. இப்போ பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து கிரகம் வேலை செய்யுமான்னு பார்த்தா கண்டிப்பாக வேலை செய்யாது. அப்போ ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டில் உட்காந்து அவர் வக்கரத்தில் இருப்பார். அந்த ஆறு நாள் பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது பதிமூணாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார் புதன் பகவான். பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த பதினேழு நாள் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்த புதன் அந்த செயல் இழந்துருவார். அப்போ நமக்கு என்ன பண்ணணும், படிப்பு கொஞ்சம் தாமதமாக இருக்கும், படிக்கிற படிப்பு மைண்டில் உட்காராது, கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கும், படிச்சுட்டு வேலை தேடி இருக்கிற தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ ஜென்மத்தில் இருக் இருக்கிறது நல்லது தான், ஆனால் வக்கரத்தில் இருக்கிறதுனால வேலை செய்யலை. அடுத்தது பன்னெண்டாவது வீட்டுக்கு போகிறாரு. அப்போ பன்னெண்டாம் வீட்டுக்கு போய் வக்கரத்தில் உட்கார்றது அந்த ஆறு நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருச்சுன்னா பன்னெண்டாம் இடத்துல இயல்பு நிலையில் இருக்கிற புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய கரெக்டாக புதன் பகவான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் இல்லைன்னா கூட அடுத்தது சூரிய பகவான் உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். அப்போ சூரிய பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரீதியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே சூரியன் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறதுனால அதாவது இந்த மாதம் உங்களுக்கு தொழில் மற்றும் வாழ்வாதாரம், அதை தவிர வளர்ச்சி, அதேமாதிரி இந்த விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவல் படை, அதாவது வந்து கப்பல் படை, இராணுவம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு எல்லை பாதுகாவலர்கள் இந்த மாதிரின்றது இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சூரியன் ஜென்மத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய அடுத்தடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு நீங்கள் வேலை செய்கிறதுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் உங்களுக்கு கூடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எல்லாமே ஓரளவுக்கு ஃபேவராக வரக்கூடிய இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிவகுத்து கொடுக்கும். சரிங்களா? பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க போகிறீங்க, இது நீங்கள் என்னன்றதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.